பிளவுஸை அப்படியே வச்சு நீங்கள் வந்து ட்ராயிங் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தட் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதனால் நீங்கள் இதே மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஆனால் அதை கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா அளவும் மாறாமல் கரெக்டாக வந்து இருக்கும் ஃபஸ்ட் என்ன பண்ணலாம் ஒரு ராய் எஜுக்கு லைன் போட்டுக்கலாம் கீழே இடுப்பு பகுதியில் படித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேலர் லைன் வந்து போட்டுக்கலாம் இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு கடவுள் ப்ளவுஸு அயன் பண்ண ப்ளவுஸாக தான் வந்து எடுத்துக்கணும் ஏன்னா இந்த மாதிரி அயன் பண்ண ப்ளவுஸாக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் அளவு வந்து மார்க் பண்ணுறதுக்கு இப்போ இது என்ன பண்ணலாம் ப்ளவுஸை வந்து அப்படியே நம்ம பக்கம் வந்து திருப்பிக்கங்க திருப்பிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷோல்டர்லாம் நேர் பண்ணிக்கிங்க எப்பவுமே நான் இதில் பின் போட்டு தான் ட்ராயிங் வந்து பண்ணிக்காமிவேன் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பின் பண்ணாமல் அப்படியே வந்து ட்ராயிங் வந்து பண்ணுறேன் நீங்கள் தேவைப்பட்ட பின் வந்து போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெக்ல இந்த மாதிரி இருக்கிற அளவை அப்படியே வந்து டாட் மாதிரி வச்சு விடுங்க இது வந்து ரொம்ப ஈஸி தைக்கவே தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தா கண்டிப்பாக ப்ளவுஸ் வந்து கட்டிங் வந்து பண்ண முடியும் இதை மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது இதை நேர் பண்ணி ஷோல்டர்ல வந்து மார்க் பண்ணிக்கோங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சரியான அளவை தான் மார்க் பண்ணியிருக்கோம் அடுத்தது என்ன ஆம்போல் இருக்கு இந்த ஆம்போல் வளைவு இருக்கு பாருங்க அந்த ஆம்போல் வளைவு நேர் அப்படியே வந்து ட்ராயிங் பண்ணிக்கிங்க அதுக்கு கீழேயே இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து பண்ணிக்கிங்க பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க இது எதுக்காக அப்படின்னா நம்ம செஸ்ட் ஒன்று இதோட முடியுது அப்படிங்கிறதுக்காக கீழே ஒரு மார்க் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா செஸ்ட் ஒன்று நமக்கு அதோட வந்து முடிஞ்சிடும் இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக வந்து கட்டிங் பண்ணிடணும் அதாவது மார்க் வந்து கரெக்டாக ட்ரைஸ் இருக்கணும் இப்போ என்ன பண்ணலாம் இந்த ப்ளவுஸை அப்படியே இந்த சைடு வந்து திருப்பிக்கிங்க ஃபர்ஸ்ட்டு வந்து கீழே இதை வச்சுட்டிங்க அப்படின்னா இதுல இருக்கிற மார்க்கிங்லாம் என்ன பண்ணும் நமக்கு இதில் ஒட்டிடும் அதனால ஃபஸ்ட்டு இதை கையில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக வச்சுக்குங்க இப்போ நான் ரெண்டு சைடும் இருப்ப கரெக்டாக வச்சுட்டேன் இப்போ தான் வந்து ஆங்கோல் வைக்க போகிறேன் ஆங்கோல் வைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் முன் பக்கம் அதாவது ஷோல்டர் இருக்கு பாருங்கள் சோல்டரை நம்ம பக்கம் கொஞ்சம் முன்னாடி இழுத்த மாதிரி வைக்கணும் நீங்கள் வந்து கழுந்த இந்த பிளவுஸ் போட்ட ப்ளவுஸ் அப்படிங்கிறனால கழுத்து வந்து அகலமாக போயிருக்கும் அப்போ நீங்கள் நம்ம இந்த ட்ராயிங் பண்ணி அப்படியே வச்சிங்க அப்படின்னா கழுத்து அகலமாக இருக்கும் அதனால் உங்களுக்கு சோல்டர் லூஸ் ப்ராப்ளம் வந்து வரும் நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணும்போது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது இந்த சோல்டரை இங்கே வச்சு நீங்கள் மார்க் அதாவது எடுக்கும் போது முன்பக்கமாக இழுத்து வச்சிட்டீங்க அதாவது உங்க பக்கமாக இழுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சோல்டர் லூஸ் அந்த ப்ராப்ளம் வந்து வராது இப்போ இதை நான் எல்லாமே கரெக்டாக வச்சுட்டேன் இப்போ அப்படியே வந்து ஆம்போல் வந்து வச்சுக்கிறேன் ஆம்போல் வைக்கும்போது போது அந்த செஸ்ட் ரவுண்டில் இருந்து ஆம்போல் வந்து வைக்கிறேன் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்டரை நான் லைட்டாக என் பக்கம் இழுத்த மாதிரி வந்து வச்சுருக்கேன் இப்போ இதை கரெக்டாக வந்து வச்சாச்சு ஸ்லீவ்ல சுருக்கம் இருந்தால் பரவாயில்ல இதை என்ன பண்ணுங்க அப்படியே தட்டி விடுங்க இதுல இருக்கிற அளவு அப்படியே வந்து நமக்கு பேஸ்ட் ஆயிருக்கும் இப்ப நான் எல்லாத்தையும் நல்லா தட்டி விட்டுட்டேன் இல்ல நெகத்தை வச்சு இந்த மாதிரி பிரஸ் பண்ணி விடுங்க போகும் இப்போ எல்லா அளவும் நமக்கு வந்து கரெக்டா மேட்ச் ஆயிருக்கும் அதாவது விழுந்திருக்கும் இப்போ இந்த சைடு தூக்கிட்டு பார்க்கும் போதே உங்களுக்கு நமக்கு எங்க அளவு இருக்கோ அந்த அளவு வந்து கரெக்டா அப்படியே பேஸ்ட் ஆயிருக்கும் இருந்தாலும் நான் வந்து இங்க ஒரு மார்க்கிங் லாஸ்ட்ல வந்து ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிறேன் இப்போ இந்த ப்ளவுஸ் என்ன பண்ணிடலாம் அப்படியே நம்ம வந்து எடுத்துடலாம் இப்போ உங்களுக்கு இங்கே பார்க்கும்போதே தெரியும் லைட்டாக ட்ராயிங் வந்து இருக்கு இதை அப்படியே நான் என்ன பண்ணுறேன் டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன் இந்த ப்ளவுஸில் கழுத்து வந்து ஓரளவுக்கு அகலமாகவே வந்து இருக்கு ஷோல்டர்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கு ஆங்குள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர் வந்து நமக்கு கீழே வந்து இருக்கு இப்போ என்ன பண்ணலாம் அப்படியே நேராக வந்து லைன் போட்டுக்குங்க அடுத்தது ஒரு ஒன்றரை இன்ச் வந்து விட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம் இந்த லைன் அப்படியே நீங்கள் நேர் பண்ணிடுங்க இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சரியான அளவில் வந்து இருக்கு ஆனால் இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும் தையலுக்காக வந்து விடணும் தையலுக்காக அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஷோல்டர்ல இது வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அளவில் இருக்கு ஷோல்டர்ல என்ன பண்ணுங்க அரை இன்ச் தையலுக்காக வந்து எடுத்துக்கங்க அதில் கால் இன்ச் வந்து பக்கம் முன்பக்கம் கழுத்துக்காக கால் இன்ச் வச்சுக்கணும் சாரி பேக் நெக்குக்காக கால் இன்ச் வந்து எடுத்துக்கணும் ஆம்போடு வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச் வந்து எடுத்துக்கணும் எதுக்காக அப்படின்னா ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது நமக்கு அரை இன்ச் கிளாத் வந்து தேவைப்படும் இந்த மாதிரி அரை எடுத்துகிட்டு எடுத்துட்டு அப்படியே வந்து நீங்க ட்ராயிங் பண்ணிக்கிங்க ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளியே வந்து ட்ராயிங் பண்ணிக்கிங்க அடுத்தது நிக்கில் வந்து பாத்தீங்கன்னா கால் இன்ச் அப்படியே கால் இன்ச் வந்து இருக்கிற அளவுல இருந்து கால் இன்ச் முன்னாடி தள்ளி ட்ராயிங் பண்ணிக்கிங்க இப்போ இதை நான் நல்லா டார்க்காக வந்து ட்ராயிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க வந்து வந்து பண்ணி தான் நம்ம வெட்ட இந்த அவுட்டர்ல இருக்கிற லைன் தான் வந்து நமக்கு தையலோட சேர்த்து இருக்கிற அளவு பக்கம் இருக்கிற அளவு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சரியான அளவுல வந்து இருக்கிறது ஓகே இப்ப நம்ம இதெல்லாமே வந்து ட்ராயிங் பண்ணிட்டோம் இப்ப வந்து கட்டிங் பண்ணிக்கலாம் இப்போ என்ன பண்ணலாம் இந்த கிளாத்தை வந்து அப்படியே நம்ம பக்கம் வந்து மடிச்சுக்கலாம் நான் ஈவனா கிளாத்தை வந்து மடிச்சுருக்கேன் மடித்து நமக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கிராஸ் வந்து அதிகமாக இருக்குது அதனால் இதை ஃபஸ்ட்டு லைன் போட்டு கட் பண்ணி விட்டுறேன் இதை கட் பண்ணிட்டேன் இப்போ என்ன பண்ணலாம் நமக்கு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் லைன் வந்து எடுத்துக்கலாம் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டுக்கேன் இப்போ இந்த ஸ்லீவை அப்படியே வந்து எடுத்துக்கோங்க எடுத்துகிட்டு இந்த ஆங்கோல் வளைவு இருக்கு பாருங்கள் அதை அப்படியே மறுபடியும் வந்து டிராயிங் பண்ணுங்க ஏற்கனவே டிராயிங் பண்ணிருக்கோம்ல அந்த நேரம் மறுபடியும் ட்ராயிங் வந்து பண்ணிக்கங்க பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை அப்படியே இந்த சைடு திருப்பிட்டு ரெண்டு ஸ்லீவுமே கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க அல்லது ஒரு ஸ்லீவ் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் இப்போ நான் ஒரு ஸ்லீவ் வச்சே வந்து பண்ணி காமிக்கிறேன் இங்கே அரேஞ்சு விட்டுருக்கோம் அதில் கரெக்டாக ஸ்லீவ் நேராக வச்சுட்டு இதை நேர் பண்ணிட்டு அடுத்ததான் என்ன பண்றேன் ஸ்லீவ் ரவுண்டு கிட்ட போயிட்டு இந்த பக்கம் இந்த கிளாத்தை வந்து நீங்க இழுக்கணும் லைட்டா இழுத்துட்டு தான் இங்க வந்து பேஸ்ட் பண்ணணும் இப்போ நான் எல்லாமே வந்து கரெக்டான அளவுக்கு வச்சுட்டேன் இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படியே இதை வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டுருங்க தட்டி விடுங்க இல்லை நான் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டுருங்க இப்போ என்ன பண்ணலாம் அப்படியே ஸ்லீவ் ரவுண்டையும் மார்க் பண்ணிக்கிங்க இந்த சைடில் நமக்கு வருது பாருங்க இது வந்து சரியான அளவு இதுல இருந்து தையலுக்காக இங்க இதுல தையலுக்காக இங்க இதை வந்து எடுத்துக்கலாம் அதே மாதிரி இங்க ஆம்புள் வந்து முடியுது பாருங்க அந்த இடத்த வந்து இதை அப்படியே நேர் பண்ணிக்கலாம் இப்ப எல்லாம் மார்க் பண்ணியாச்சு அப்படியே இது எடுத்துறலாம் நமக்கு இதுல இருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா அப்படியே இதுல இருக்கு இப்ப இந்த அளவு நம்ம அப்படியே டார்க்கா மார்க் பண்ணி காமிக்கிறேன் இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் வந்து சரியான அளவுல இருக்கு இதுல இருந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா அரை இன்ஜ் வந்து வேணும் மேல என்ன பண்ணுங்க எக்ஸ்ட்ரா அரை இன்ஜ் தள்ளி லைன் போட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் டாட் மாதிரி வச்சுக்கோங்க அதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணி மார்க் பண்ணிக்கங்க நான் வீடியோக்காக தான் இவ்வளோ மார்க்கிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன் இதை நான் வந்து அப்படியே கட் பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து கட் பண்ணிக்குவோம் ஆனால் உங்களுக்கு புரியணுங்க தான் இந்த டாட்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து போட்டுருக்கேன் அடுத்தது என்ன பண்ணலாம் ஸ்லீவ் ரவுண்டுக்கு வந்து வளை மார்க் வந்து பண்ணிக்கலாம் இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா பப் சைடில் தான் இருக்குது ஆனால் லைனிங் வந்து நமக்கு பப்பில் வராது நார்மலாக இருக்கிற அளவு தான் எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய அந்த கலர் கிளாத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஃப் வந்து இருக்கு கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு சிசர் கட்டும் ஹாம்போ ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நெக் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும் சோல்டரில் இங்கே அரேஞ்ச் விட்டுட்டு நெக்கு வந்து கரெக்டாக கட்டிங்கில் போகுதா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம் கட்டிங்கில் வந்து போகலை இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து கீழே இறக்கி வந்து போட்டுக்கலாம் இப்போ எது நான் ஃபுல் கிராஸில் வந்து வச்சுருக்கேன் இப்போ என்ன பண்ணலாம் ஃபஸ்ட்டு அவுட்டரில் வந்து மார்க் பண்ணிக்கலாம் எப்போயுமே நெக் நெக் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவுட்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க சேம் இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க ஆங்கோல் இந்த ப்ளவுஸில் என்ன ஆங்கோல் இருக்கோ அதே தான் நமக்கு வந்து ட்ரேஸ் எடுக்கும்போது வரும் அளவு ப்ளவுஸ் வச்சு கட்டிங் பண்ணும்போது அப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கோல் வேற மாதிரி வரும் அளவு எடுத்து கட்டிங் பண்ணும்போது அதுவே வந்து ப்ளவுஸை நீங்கள் அப்படியே வச்சு ட்ராயிங் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ ஆங்கோல் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் அதுவும் இல்லாமல் அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து கிடைக்கும் இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்காக இருக்கிற அளவு தான் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் நான் தையலுக்காக கீழே இறக்கி தான் வந்து நெக் வந்து வைக்கிறேன் வச்சுட்டு இங்க நம்ம மார்க் பண்ணிட்டோம்ல இந்த மார்க்கிங்ல இந்த நெக்கோட எஞ்சு வந்து கரெக்டா இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க இதை வச்சுட்டு அப்படியே ட்ராயிங் பண்ணிக்கிங்க நான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தையலுக்காக கால் முன்னாடி சேர்த்தும் ட்ராயிங் வந்து பண்ணிக்கிறேன் ஆனா அது வந்து இந்த வளைவுக்கு மட்டும் பண்ணா போதும் நான் இதை வந்து ட்ராயிங் பண்ணிட்டேன் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதை முன்பக்கமா வந்து திருப்பிக்கிறேன் வீடியோக்கு கிளியரா தெரியணும் உங்களுக்கு அப்படிங்கறனால இது முன்பக்கம் திருப்பி மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க நெக்கு வந்து கால் இன்ச் முன்னாடி தையலுக்காக சேர்த்து மார்க் பண்ணிட்டேன் அடுத்தது இந்த டாட் இருக்கு பாருங்க ரெண்டாவது டாட் அது இருக்கிற இடத்த மார்க் பண்ணிக்கலாம் அதுல இருந்து தையலுக்காக ஒரு கால் இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம் இப்போ இந்த மார்க் பண்ண டாட்டை என்ன பண்ணலாம் கீழே தையலுக்காக விட்டுருக்கப்புல அந்த இடத்துல வச்சுட்டு அடுத்தது பட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு பட்டி இருக்கு இப்ப பட்டி இங்கே மார்க் பண்ணிட்டு இதுக்கு கீழே தையலுக்காக வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம் இப்போ முன்பக்க அளவு எல்லாமே மார்க் பண்ணிட்டோம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு இந்த சைடு அளவு வந்து மார்க் பண்ணணும் அதுக்கு என்ன பண்ணலாம் பேக் பீஸ எடுத்துட்டு இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே கரெக்டா வந்து மடிச்சுக்குங்க மடிச்சு இதுல வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச் வந்து நீங்க விட்டுணும் எதுக்காக அப்படின்னா இது சரியான அளவுல இருக்கு தையலுக்காக கீழே அரை இன்ச் வந்து விட்டுட்டு இப்போ இந்த ஆம்பூர் சைடு இருக்கு பாருங்க இந்த பட்டி இதை கரெக்டா இங்கே வச்சுட்டு பட்டி எங்கே முடியுதோ முடிகிற அளவை வந்து மார்க் பண்ணுங்க அதில் இருந்து தையலுக்காக கீழே வந்து அரை இன்ச் வந்து விட்டுக்குங்க அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து சாரி ஃப்ரண்ட்டு ஹைட் வந்து மார்க் பண்ணலாம் இந்த டாட்டர் ரெண்டாம் மடிச்சுக்குங்க ஷோல்டரையும் ரெண்டாம் மடிச்சுக்குங்க மடிச்சுட்டு நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் வந்து விட்டுருங்க இங்கே வந்து அரை இன்ச் மார்க் பண்ணி காமிக்கிறேன் நெக்கில் அரை இன்ச் வந்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சு லைட்டாக இந்த மாதிரி இழுத்து ஓரளவுக்கு இழுத்தே வந்து பண்ணுங்க ஏன்னா கிராஸ் கட்டிங் அப்படின்னா ஓரளவுக்கு இழுத்து பண்ணும்போது கப்பு வந்து பார்க்கறதுக்கு நல்லா எடுப்பாக இருக்கும் இப்போ நான் வந்து நல்லா ஃபுல்லாக இழுத்து வந்து கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இதுல இருந்து பார்த்தீங்கன்னா தையலுக்காக ஒரு அரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம் இப்போ இதை நான் வந்து நல்லா வளைவா போட் ஷேப்லேயே தான் வந்து போட போறேன் ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச்சாக வந்து தைக்க சொல்லியிருக்காங்க பாப்பா லுக்காக இருக்கணும் கப்பு வந்து எடுப்பாக இருக்கணும்னு கேட்டிருக்காங்க அப்போ இதை வந்து நான் நல்லா போட் ஷேப்லேயே வந்து எடுத்துக்க போறேன் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் இங்கே மேலே மார்க் பண்ணியிருக்க அளவுக்கு நீங்கள் ட்ராயிங் பண்ணக்கூடாது கீழே மார்க் பண்ணியிருக்களவுக்கு தான் ட்ராயிங் வந்து பண்ணிக்கணும் இதவே பேர் லைட்டாக அந்த மாதிரி டாட் மாதிரி போட்டுவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிங்க இப்போ இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து போர்ட் ஷேப்பில் வந்து இருக்கு இப்போ வந்து நம்ம இங்கே இருக்கிற அளவை மட்டும் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம் அடுத்தது ஆம்புல் டெப்த் வந்து கொடுக்கணும் ஆம்புல் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி தான் ஆம்புல் டெப்த் வந்து கொடுத்துக்கணும் எனக்கு இந்த பக்கம் கைவாட்டம் வராது இந்த சைடு திருப்பிக்கிறேன் இப்ப மேல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் வந்து விட்டுட்டு நாம்பல் டெப்த் கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்ல வந்து இருக்கணும் இந்த மாதிரி எடுத்துட்டீங்க அரை இன்ச் அப்படின்னா தாராளமா உங்களுக்கு அங்கே லூஸ் வந்து இருக்காது அடுத்தது ஷோல்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணி கட்டிங் வந்து பண்ணிக்கலாம் நெக்கு வந்து லூஸ் ஆகாம இருக்க இது வந்து சரியான அளவு இதுல இருந்து ஒரு கால் இன்ச் வந்து நான் கிராஸ் பண்ணி விட்டுருக்கேன் நெக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முன்களுத்து தான் இருக்கு டாட்லாம் எவ்வளவு மார்க் பண்றது அப்படிங்கிறது இப்பவே இப்பயே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னா தைக்கும் போது நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம் இப்ப நான் இதான் அப்படியே வைக்கிறேன் தைக்கும் போது இந்த அளவுக்கு வந்து டோஸ்ல இருந்து அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் நான் கட்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணுமா கூட டாட் வந்து

கரெக்டான அளவை வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க அடுத்தது உள் பக்கம் டாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா கிளாத்து மடிச்சிருக்கிறாங்களே அந்த கிளாத்தை வந்து எடுத்துக்குங்க இதையும் நேட் பண்ணிக்கங்க மறுபடியும் இதே டாட் எடுத்து இங்கே வச்சு இந்த அளவையும் மார்க் பண்ணிக்கங்க அடுத்தது இந்த ப்ளவுஸோடைய இந்த டாட்டோடைய ஹைட்டு அதையும் அப்படியே உள் பக்கமாகவே வந்து மடிச்சுட்டு கீழே வந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கிங்க ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம் இப்போ இந்த மூணு பக்கமும் நம்ம வந்து டாட்டுக்காக லைன் போட்டோம் அடுத்தது ரெண்டாவது டாட்டுக்கு நம்ம இங்கே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம் இதில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச் இருக்க மாதிரி ரெண்டே முக்கால் இன்ச் இருக்க மாதிரி அதுவும் இங்கே கால் இன்ச்சு விட்டுட்டு தான் நீங்கள் டாட்டோட அளவை வந்து மார்க் பண்ணிக்கணும் இப்போ இந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவே நீங்கள் போடணும் அப்படின்னா இதை அப்படியே மடித்து கால் இன்ச்சை விட்டுட்டு இதனுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க இதுக்கும் வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம் அடுத்தது ஆம்ஹோல் டாட் ஆம்ஹோல் டாட் நீங்கள் என்ன பண்ணலாம் ப்ளவுஸில் இருந்து அளவு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது இந்த நேர் எடுத்திங்கனாவே போதும் அதாவது நீங்கள் ஸ்கேல் வந்து கரெக்டாக இந்த நேரில் இப்படி வச்சிங்க அதாவது இந்த சென்ட்ரு வருது பாருங்க இந்த சென்ட்ரு பாயிண்ட் வர்றதுல இந்த க்ராஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இதோடு வந்து எடுத்துக்கிறேன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் கேப் வந்து விடணும் அந்த ஒன்றரை இன்ச் கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து அளவு அப்படின்னா இந்த ஆங்கோல் டாட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும் இதுக்காக நீங்கள் ப்ளவுஸில் போய் செக் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது ஆட்டெல்லாம் வந்து சிசர் கட் போட்டுக்கலாம் நான் சொல்கிறது புரியலை அப்படின்னா மறுபடியும் ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும் இப்போ இதில் வந்து நீரியல் மார்க் வந்து நீங்கள் போட்டுக்குங்க இப்போ போர்ட் ஷேப்பில் இருக்கிறனால அளவு ப்ளவுஸில் இருக்கிற பட்டியை நான் எடுக்காமல் ப்ளவுஸில் இருக்கிற அளவை வச்சு பட்டி வந்து எடுத்துக்க போகிறேன் இப்போ இதை நம்ம ஈவனா கரெக்டாக வந்து வச்சுக்கோம் இப்போ பட்டியோட அளவு வந்து மார்க் பண்ணுறதுக்கு நம்ம வழக்கம் போல இங்கே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுறோம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது தான் நமக்கு இந்த சென்டர் வந்து வர இடம் இதுல இருந்து மேலே ஒரு அரை இன்ச்சும் சைடில் வந்து மேலே ஒரு அரை இன்ச்சும் வந்து எடுத்துக்கிறோம் இப்போ நம்ம வழக்கமா பட்டிக்காக எடுப்போம்ல அதே மாதிரி லைன் வந்து போட்டுக்கலாம் கீழே வந்து பாத்தீங்கன்னா மடிச்சு தைக்கிறதுக்காக அதாவது ஃபோல்டிங் டைப்பில் தைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம் ஒரு ஸ்கேலோட லைன் வந்து எடுத்துக்கங்க நான் இப்போ ஒரு ஸ்கேல லைன் வந்து எடுத்துக்கிறேன் கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கிறேன் பட்டி வந்து கீழே ஸ்டிப்பாக இருக்கிறதுக்காக ஏன்னா இது மாதிரி ஓட் ஷேப் கொடுக்குறதுனால பட்டி வந்து ஸ்டிப்பாக இருக்கணும் இப்போ என்ன பண்ணலாம் பட்டியோட லென்த் வந்து பாத்துக்கலாம் இங்கேருந்து எனக்கு மூணே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்து வருது அதே அளவு இந்த லாஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒன்பது வருது நான் வந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒன்பதரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் பட்டி லென்த்துக்காக இப்போ நம்ம இங்க எடுத்த இந்த மூணே கால் ஒரு பாயிண்ட்டை வந்து ரெண்டாவது பட்டி உயரம் மார்க் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க இப்போ ஃபர்ஸ்ட்டு பட்டியோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மூணே கால் இன்ச் வந்து இருக்குது நான் வந்து மூணே கால் இன்ச் வந்து எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து மூன்றரை இன்ச்சாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இங்கே சென்டரில் வந்து அளவு கம்மி பண்ண போகிறேன் அதனால் இங்கே வந்து ஒரு கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து வந்து எடுத்துக்கிட்டேன் அடுத்த ரெண்டாவது பட்டி உயரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது நான் வந்து ரெண்டாவது பட்டி உயரம் ரெண்டரை இன்ச் அதுக்கும் கம்மியாக ரெண்டே கால் இன்ச் வந்து எடுத்துக்கிறேன் எப்பயுமே ரெண்டரை இன்ச் இங்கே எடுப்போம் ஆனா இந்த ப்ளவுஸ் கட்டிங்காக ரெண்டே கால் வந்து எடுத்திருக்கேன் அடுத்தது சைடில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மூணே கால் வந்து இருக்கு இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நான் மூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்க போறேன் இப்போ என்ன பண்ணலாம் அப்படியே வந்து ஒரு போட் ஷேப்ல நம்ம வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம் ஏன்னா பிளவுஸ்ல என்ன இருக்கோ அதை நம்ம கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து இது கரெக்டாக இது கூட போய் இப்படி பார்த்தீங்கன்னா சீட் ஆகும் இதை கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் அதுக்காக தான் வந்து கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணியிருக்கேன் ஒரு கால் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் அளவு வந்து எக்ஸ்ட்ராவே எடுத்து கட்டிங் பண்ணியிருக்கேன் கீழே வடிச்சு தைக்கிறதுக்காக இங்கே வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க அதுவும் பேக் சைடு அப்படின்னு தெரியணும்ல அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இன்னொரு சிசர் கட்டும் வந்து பண்ணிக்கலாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதை செக் பண்ணி காமிக்கிறேன் நமக்கு இந்த போட் ஷேப் வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு இங்கே வைக்கும்போது இது கரெக்டாக காமிக்கங்க ஆகுதா இதை மார்க் பண்ணி காமிக்கிறேன் அடுத்தது இந்த சைடு இதுல வைக்கும் போது இது கரெக்டா நமக்கு இங்கே மேட்ச் ஆகும் நம்ம எச்சா விட்ட அந்த அரை இன்ச் மட்டும் நமக்கு வந்து அதிகமா இருக்கும் அப்ப இந்த போர்ட் ஷேப் வந்து நமக்கு வந்து ஆகும் போது பார்க்க நல்ல கப்புக்கு கீழே நல்ல வளைவா வந்து இருக்கும் இப்ப இதே மாதிரி என்ன பண்ணலாம் இன்னும் மீதி இருக்கப்பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம் கிளாத் வந்து நல்லா எக்ஸ்ட்ரா ஃப்ரீயாவே இருக்கு அதனால தாராளமா கட் பண்ண வெளியில கட் பண்ணிக்கலாம் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க கிளாத் கம்மியா கொடுப்பாங்க தான் நமக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகும் கட் பண்றதுக்கு நான் வந்து லைனிங் கிளாத்ல ரெண்டு கிளாத் மட்டும் எடுத்துக்கிறேன் மீதி வந்து நமக்கு மெயின் கிளாத்தில் வந்து வரும்